நடிகர் விஜய் சேதுபதி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தொகுத்து வழங்கின நிகழ்ச்சி பிக் பாஸ் தமிழ் சீசன் 8. ஆரம்பத்தில் இந்த நிகழ்ச்சியை மக்கள் ரொம்ப விமர்சித்தாலும் இது ஃபைனல் போக போக மக்களுக்கு ரொம்ப பிடிச்ச சீசனாக மாறிடுச்சு. இந்த சீசனோட ஃபைனல் வந்து இன்னைக்கு, அதாவது ஜனவரி 19ஆம் தேதி. இந்த சீசன் 8ஓட டைட்டில் முத்துக்குமரன் வின் பண்ணியிருக்கிறாரு. அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முத்துக்குமரன் வந்து மீடியாவில் இருக்கிற ஒரு பிரபல பேச்சாளர். இந்த சீசனுக்குள்ளே அவர் வரும்போதே அவர் சொன்னது என்னென்னா, இந்த 106 நாளும் ரொம்ப கடினமாக உழைக்கிறது மட்டும்தான் என்னோட நோக்கம் அப்படின்னு சொன்னார். இந்த சீசனோட பாதியிலேயே இந்த டைட்டில் வின் பண்ணுறதுக்கான தகுதி தனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி நிரூபிச்சிட்டாரு. அதனாலேயே மற்ற காம்படிட்டருங்கெல்லாம் அவரை வந்து ரொம்ப கடுமையாக விமர்சித்தாங்க. ஆனாலும் கூட அவர் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் கடைசி வரைக்கும் தன்னுடைய கடுமையான உழைப்புனால இந்த டைட்டிலை வின் பண்ணியிருக்கிறாரு. முத்துக்குமரன் வந்து பேச்சாளருங்கிறதுனால சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி பேசி அந்த சுச்சுவேஷனையே அவருக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறார் அப்படின்னு சொல்லி அவங்க கூட இருக்கிற காம்படிட்டர் எல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அவருமே பல நேரத்தில் அதே தான் செஞ்சுருக்காரு. ஆனாலும் கோடிக்கணக்கான மக்கள் பார்க்குற இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில் அந்த டைட்டிலை வின் பண்ணுறதுக்கு இந்த பேச்சு திறமை மட்டும் பத்தாது. நிதானம், சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணுற டேலண்ட்டு, மேன் பவர், ஸ்லிப் ஆகிற இடத்துல விழுந்துடாமல் ஸ்டெடியாக இருக்கிறது, நம்ம ஸ்லிப் ஆகுறதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சி அதை கரெக்ட் பண்ணுறது அப்படின்னு எல்லா இடத்துலையுமே முத்துக்குமரன் சென்டம் அடிச்சிருக்காரு. மக்களும் நையாண்டித்தனமான இவரது பேச்சு மக்கள் மத்தியில் இந்த சீசனை பிடிச்ச சீசனாக மாற்றுச்சுன்னு கூட சொல்லலாம். பிக் பாஸ் ஒரு டாஸ்க்கு கொடுத்தா பிக் பாஸ்க்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு விளையாண்டு அசத்தி இருப்பார். இதுக்காக சில கொட்டுகளும் சில குட்டுகளும் கூட வாங்கியிருப்பார். இதுக்காக நிகழ்ச்சியை பார்த்து வந்த ரசிகர்களுக்கே சில டைமில் அவரோட விளையாட்டு வந்து கோவத்தை ஏற்படுத்துச்சு. விஜய் சேதுபதி இதையெல்லாம் மென்ஷன் பண்ணும்போது முத்துக்குமரன் வந்து அவரோட தப்பெல்லாம் வந்து திருத்திக்கிட்டார். இன்றைக்கு பல கோடி ரசிகர்களோட அன்பை பெற்று டைட்டிலை ஏந்த போகும் முத்துக்குமரனுக்கு உலகின் பல நாடுகளிலிருந்தும் அவரது ரசிகர்கள் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். அவரது வெற்றியை தன்னுடைய வெற்றியைப் போல கொண்டாடி வருகின்றனர். இதில் பல பேர் நாம் ஜெயிச்சிட்டோம் குமரா, அம்மா புள்ள சார், அவன் அவன் ஜெயிக்காம வேற யார் ஜெயிப்பாங்க அப்படின்னுலாம் நிறைய கருத்தை வந்து பதிவிட்டுட்டு வராங்க. இன்னைக்கு தேதிக்கு தமிழ்நாட்டில் குமரன் தான் சூப்பர் ஸ்டார். இந்த டைட்டிலை வின் பண்ணுறதுக்கு 100% தகுதியானவர் முத்துக்குமரன் தான் அப்படின்னு பலரும் அவரது கருத்துக்களை வந்து சொல்லிட்டு இருக்காங்க. டைட்டிலை வென்ற முத்துக்குமரன் பிக் பாஸ் கோப்பையுடன் ரூபாய் 40,50,000 பரிசு தொகையையும் வென்றுள்ளார். மேலும் பணப்பெட்டி டாஸ்கில் ரூபாய் 50,000-த்தை கைப்பற்றியுள்ளார். மொத்தம் 41 லட்சம் பரிசு தொகையை கைப்பற்றியுள்ளார். வாழ்த்துக்கள் மிஸ்டர் முத்துக்குமரன்.